கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு மனிதன் பொம்மை பறவைகள் விற்கும் கடைக்கு சென்றான். அந்த கடையில் பலவிதமான பறவைகளை கண்டான். அவைகள் பஞ்சினால் திணிக்கப்பட்டு உண்மையான பறவைகளைப் போலவே காட்சி அளித்தன. புறா, காகம், கழுகு, சிட்டுக்குருவி என்று வரிசையாக பார்த்துவிட்டு முடிவில் ஆந்தையை பார்த்தான். அந்த ஆந்தையின் அமைப்பில் காணப்பட்ட குறைகளை சுட்டி காண்பிக்க ஆரம்பித்தான். இது இயற்கையாக இல்லை, நிஜமாக இல்லை, போலியாக இருக்கிறது என்று சொல்லி, இதன் கால் என்ன, ஏன் இப்படி செய்யப்பட்டிருக்கிறது, இதன் இறகுகள் இவ்வளவு லேசானதாக இருக்கிறதே என்று குறை கூறிக்கொண்டே இருந்தான். அவன் சொல்லுவதை எல்லோரும் ஆழ்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திடீரென்று அந்த ஆந்தை தலையை அசைத்தது. உயிருள்ள நிஜமான ஆந்தை அது. அப்போதுதான் அவன் தன் தவறை உணர்ந்தான். அது கையால் செய்யப்பட்டதல்ல, வீணாக குறை சொன்னோமே என்று வருந்தினான். இன்று அநேகர் ஜீவனுள்ள வேதாகமத்தை வரலாற்று நூலாகவே நினைக்கிறார்கள். அது ஜீவனுள்ளது என்பதை அவர்கள் உணருவதில்லை. வேத வாக்கியங்கள் ஒவ்வொன்றும் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அதை உணர்ந்து வாசிக்கும் போது அவைகள் நம்மோடு பேசுவதை நாம் உணர முடியும். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வேதத்தின் மகத்துவத்தை அறிந்தவர்களாய் நாம் செயல்பட வேண்டும். ஏனென்றால் வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மையானவைகள். இதைத்தான் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபதாம் வசனம் சொல்லுகிறது. உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம், உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு இன்றைக்கு ஆண்டவரை அறியாத ஜனங்கள் வேத புத்தகத்தை சாதாரண புத்தகமாகவே பார்க்கிறார்கள். ஆனால் வேத புத்தகத்திற்கு ஜீவன் உள்ளது. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டதாயினும் இன்றைக்கும் அது பேசுகிறதா இருக்கிறது. இன்றைக்கும் அநேக ஆராய்ச்சிகளை கண்டுபிடிப்பதற்கு அடித்தள புத்தகமாக இருக்கிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வேத புத்தகம் ஒரு ஜீவனுள்ள புத்தகம் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். வேதத்தில் உள்ள ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு அவயங்களும் கூட ஜீவனுள்ளதாய் இருக்கிறது. அதில் ஒன்றும் ஏதோ ஒரு கடமைக்காக எழுதப்படவில்லை.
ஒவ்வொரு வார்த்தையிலும் ஜீவன் இருக்கிறது. அதை நாம் எவ்வளவாய் வாசிக்கிறோமோ, எவ்வளவாய் தியானிக்கிறோமோ, எவ்வளவாய் கை கொள்ளுகிறோமோ அதை பொறுத்து தான் அந்த ஜீவன் நமக்குள் கிரியை செய்யும். ஆகவே இந்த நாளில் அதிகமாய் ஆண்டவருடைய வேதத்தை படியுங்கள். அதை சாதாரண புத்தகமாகவோ அல்லது ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் படிக்க வேண்டும் என்பது ஒரு கடமை ஆகவே நான் படிக்கிறேன் என்பதற்காகவோ அல்ல. ஜீவனுள்ள புத்தகம், இதை நான் படித்து எனக்குள் அந்த ஜீவனை நாளுக்கு நாள் வளர்த்து கொள்வேன் என்ற நினைவோடு நாம் படிக்கும் போது நிச்சயம் அது நம்மோடு பேசும், நம்மை உயர்ந்த ஸ்தானத்தில் நிறுத்தும், நம்மை ஞானவான்களாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.